ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், சிவப்பு பச்சை கொடியேந்தி டாக்டர் ஐயா ஆணை கிணங்க புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம், தேவேந்திர மக்களின் ஆர்ப்பாட்டம்,
தேவேந்திர மக்களின் ஆர்ப்பாட்டம்.
பறிக்காதே பறிக்காதே
பறிக்காதே பறிக்காதே
பறிக்காதே பறிக்காதே
பறிக்காதே பறிக்காதே.
தேவேந்திர குல வேளாளர்களை வழிபாட்டு உரிமையை பறிக்காதே பறிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஆக்கிரமிப்பு செய்த தனி நபர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. விலை போகாதே, விலை போகாதே. மாவட்ட நிர்வாகம் விலை போகாதே, விலை போகாதே, விலை போகாதே. மாவட்ட நிர்வாகம் விலை போகாதே. பறிக்காதே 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 பறிக்காதே. தேவேந்திரர் உரிமையை பறிக்காதே பறிக்காதே. விடமாட்டோம் விடமாட்டோம். புதிய தமிழகம் விடமாட்டோம். தேவேந்திர வேளாளர் விடமாட்டோம். அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். தமிழக அரசே, தமிழக அரசே, தடுத்திடு தடுத்திடு. அரசு நிலங்களை அபகரிப்பு செய்வதை தமிழக அரசே நிறுத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, வழிபாட்டு உரிமையை வழிபாட்டு உரிமையை மறுக்கும் அரசு மீது மறுக்கும் அரசு மீது நடவடிக்கை நடவடிக்கை நடவடிக்கை. செய் அரசு அரசு. ஜெயமங்கலம் கிராமம் எண் முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு முன்னூத்தி ஆக்கிரமிப்பு செய்ததை ரத்து செய், ரத்து செய். போலி பட்டாவை ரத்து செய். தமிழக அரசே, தமிழக அரசே, நில ஒப்படைப்பு ஆணை இல்லாமல் பட்டா கொடுப்பதா? தமிழக அரசே, தமிழக அரசே, நில உடைமை ஆணை இல்லாமல் பட்டா கொடுப்பதா? துணை போகாதே, துணை போகாதே, லஞ்ச லாவண்யத்துக்கு துணை போகாதே. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, ரத்து செய், ரத்து செய், போலி பட்டாவை ரத்து செய், முன்னாள் ஓய்வு கால்நடை அதிகாரி அப்துல் ரஹ்மான் மீது நடவடிக்கை நடவடிக்கை.
போலி பட்டாவை ரத்து செய். கால்நடை அதிகாரி
போலி பட்டா அனுமதித்துள்ள ஹைதராபாத் மீது நில அபகரிப்பு சட்டத்தின் மேல் நடவடிக்கை நடவடிக்கை. வகிதா பானு நில அபகரிப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை நடவடிக்கை. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, துணை போகாதே, துணை போகாதே, லஞ்ச லாவண்யத்துக்கு துணை போகாதே, மறுக்காதே, மறுக்காதே, தேவேந்திர வேளாண் உரிமையை மறுக்காதே, தேவேந்திரர்களின் வழிபாட்டு உரிமையை மறுக்காதே. அகற்றிடு, அகற்றிடு, ஆக்கிரமிப்பை அகற்றிடு, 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 ஆக்கிரமிப்பை அகற்றிடு,
ஆக்கிரமிப்பை அகற்றிடு, ஆக்கிரமிப்பை அகற்றிடு,
அகற்றிடு, அகற்றிடு, கம்பி வேலியை அகற்றிடு, கம்பி வேலியை அகற்றிடு.
கம்பி வேலியை அகற்றிடு.
ஜெயமங்கலம் கிராமத்தில் வேட்டை வீரன் பங்காளிகள் நூறு ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்த வழிபாட்டு உரிமையை மறுக்காதே. டாக்டர் ஐயா தலைமையிலே இப்போது போராட்டம், நாளை மிகப்பெரிய போராட்டம். துரிதப்படுத்து, துரிதப்படுத்து. சப் கலெக்டர் விசாரணையை, சப் கலெக்டர் விசாரணையை மாவட்ட நிர்வாகமே துரிதப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, நில ஒப்படைப்பு ஆணை இல்லாமல் பட்டா கொடுக்கலாமா?
தமிழக அரசு, தமிழக அரசு,
பட்டா கொடுக்கலாமா? திருத்தம் செய், திருத்தம் செய், யூடிஆரை திருத்தம் செய், திருத்தம் செய், திருத்தம் செய், யூடிஆரை திருத்தம் செய்.
திருத்தம் செய், திருத்தம் செய்.
நூறு ஆண்டுகளாக அனுபவித்து வந்த வேட்டை வீரன் பங்காளிகளுக்கு பட்டா கொடு, பட்டா கொடு, பட்டா கொடு, பட்டா கொடு.
பட்டா கொடு, பட்டா கொடு, பட்டா கொடு, பட்டா கொடு.
போலி பட்டாவை ரத்து செய்து, போலி பட்டாவை ரத்து செய்து வேட்டை வீரன் பங்காளிகளுக்கு பட்டா கொடு, பட்டா கொடு.
போலி பட்டாவை ரத்து செய்து, போலி பட்டாவை ரத்து செய்து வேட்டை வீரன் பங்காளிகளுக்கு பட்டா கொடு, பட்டா கொடு.
நில ஒப்படைப்பு ஆவணத்தின்படி, நில ஒப்படைப்பு ஆவணத்தின்படி வேட்டை வீரன் பங்காளிகளுக்கு பட்டா கொடு, பட்டா கொடு.
நில ஒப்படைப்பு ஆவணத்தின்படி, நில ஒப்படைப்பு ஆவணத்தின்படி வேட்டை வீரன் பங்காளிகளுக்கு பட்டா கொடு, பட்டா கொடு.
திருத்தம் செய், திருத்தம் செய், யூடிஆரில் திருத்தம் செய், திருத்தம் செய், திருத்தம் செய்.
திருத்தம் செய், திருத்தம் செய்.
தவறாக போடப்பட்ட யூடிஆரில் திருத்தம் செய்.
போராட்டம் இது போராட்டம். யூடிஆரை திருத்த சொல்லி, யூடிஆரை திருத்த சொல்லி. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம். டாக்டர் ஐயா ஆணை கிணங்க, டாக்டர் ஐயா ஆணை கிணங்க, சோப்பு பச்சை கொடியேந்தி, சோப்பு பச்சை கொடியேந்தி, உரிமைக்கான ஆர்ப்பாட்டம், உரிமைக்கான ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை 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 நடவடிக்கை. நீர்நிலைகளை பாதுகாக்க நடவடிக்கை நடவடிக்கை. தடுத்திடு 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 தடுத்திடு. அரசு நில ஆக்கிரமிப்புகளை தடுத்திடு தடுத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, சாமானியர்களுக்கான அரசா, பணம் படைத்தவர்களுக்கான அரசா? விடமாட்டோம், விடமாட்டோம், புதிய தமிழகம் விடமாட்டோம். ஆக்கிரமிப்பை அகற்றும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம். ஜெயமங்கலம் கிராமத்தில் வேட்டை வீரன் பங்காளிகள் இருநூத்தி ஐம்பது வருடங்களாக பயன்படுத்தி வந்த கோயில் நிலத்தை அபகரிக்க விடமாட்டோம். அத்து மீறிய அத்து மீறிய அப்துல் ரஹ்மானை கண்டிக்கிறோம், வஹீதா பானுவை கண்டிக்கிறோம். போலி பட்டா உடன்படிக்கை, போலி பட்டா உடன்படுத்த, போலி பட்டா தயாரித்த அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை. தமிழக அரசு, தமிழக அரசு, லஞ்ச லாவண்யத்துக்கு துணை போல அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை. ஜெயமங்கலம் கிராமத்தில் சர்வே எண் முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு போலி பட்டா தயார் செய்து ஆக்கிரமிப்பு செய்ய தனி நபரை கண்டிக்கிறோம். அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்த அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்த அப்துல் ரஹ்மான் கண்டிக்கிறோம், அப்துல் ரஹ்மானை கண்டிக்கிறோம். கால்நடை ஓய்வு அதிகாரியாக பணிபுரிந்த அப்துல்.